بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم, بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. <و ستفكر> <صفيق> بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحيم <Estados limites>. <وصفيق>

இப்படிதான் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம பிள்ளைகளை வந்து மார்க்கத்திற்கு விஷயங்கள் வந்து குரான் அழகா ஓதணும் உச்சரிப்போடு ஓதணும் தஜ்விதோடு ஓதணும் அப்படின்ட்டு இல்லை நிறைய பெற்றவங்களுக்கு புரியறதே கிடையாது ஸ்கூலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க உலகத்துறை விஷயங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா குரான் ஓதக்கூடிய விஷயங்களுக்கு சர்வ சாதாரணமாக குரான் தானே அதை எப்படி ஓதுனா என்னென்ன என்ன செஞ்சிட்றாங்க கடந்து போயிடுறாங்க குரான் எப்படி அறுக்கப்பட்டதோ அப்படி ஓதுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதை தான் இந்த தீனியத்துறை வகுப்புகளில் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அலஹா ஓதணும் எப்படி செல்லதா இல்லை சொல்லுவாங்க ஆர்வப்படுத்தியிருக்கிறாங்க சஹாபாக்களை இப்படி ஓத சொல்லியிருக்கிறாங்க

هرة راح هرة هرة الله راح هير هرة هير راح هر هر <applause>: هر راح بِسْمِ اللَّهِ الرَّحِيمِ بسم الله رح <applause>: <applause>: <تصفيق: يا رح مانيرهين> അന്ത ഹർ ഹി ചിലത് ഇവർ ആ ഖുൻ മുഴുക്ക നമ്മൾ ഇപ്പം ഓതണം അലഹാ ഓതണം തെരഞ്ഞാ സരിലാളക്ക് വരമത്